எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த குதூகலம் என்ற தலைப்பில் செல்போன் போதை அதை பற்றி நம்ம பார்ப்போங்க. ஏன்னா இப்போ மது அப்படிங்கிற ஒரு போதையாக இருக்கட்டும், ஸ்மோக்கிங் அல்லது கூலிப்பு அல்லது கஞ்சா, அது வேறு ஏதாவது ஒரு போதை சார்ந்த பழக்க வழக்கங்கள் இருக்கு இல்லையா, பொருட்கள் பயன்படுத்துறது அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பயன்படுத்துறது இல்லை. ஒரு குறிப்பிட்ட சில பேர் மட்டும்தான் அதை பயன்படுத்துகிறாங்க. குறிப்பிட்ட வயதுக்கு மேலே தான் அதை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் வயது வித்தியாசம் இல்லாமல் ஒரு வயது குழந்தையிலிருந்து 90 வயதானவர்கள் வரைக்கும் அனைவருமே பயன்படுத்துகிற ஒரு விஷயம், ஒரு போதை எதுன்னு பார்த்தா இந்த செல்போன் போதை. அதனாடி அதான் இது முக்கியமாக சொல்ல வேண்டிய போதைங்க இது. இதில் நான் சொன்ன மாதிரி அனைவருமே பயன்படுத்துகிறோம் இன்னைக்கு. எது இப்படி இவ்வளவு இருக்குது? இப்போ எங்கே பார்த்தாலுமே ஒரு செல்போன் செல்போன் செல்ஃபோனில் கிடைச்ச நேரமெல்லாம் ஃபோனில் பார்க்கணுங்கிற மாதிரியான மன உந்துதலோடு இன்னைக்கு மனித மனங்கள் மாற்றப்பட்டிருக்கிறதே. இப்போ என்ன, எது அப்படி இழுத்துச்சு, எது அப்படி ஈர்க்குது? குதூகலம்தான். ஒரு வயது பிள்ளை இன்னைக்கு படுக்க போட்டு அந்த சோபாலையோ அல்லது கட்டிலையோ படுத்துக்கிட்டே செல்போனை பார்க்குது. அதுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு பாட்டு கவர்ந்துருக்கிறது, ஏதோ ஒரு பொம்மை படமாக பார்த்துருக்கோம், இல்லை ஒரு கார்ட்டூனாக இருக்கும், ஏதோ ஒன்று. அந்த ஒரு மியூசிக்கோ அந்த விஷுவலோ குதூகலத்தை கொடுக்கிறது. அந்த ஒரு வயது குழந்தைக்கு ஈர்க்கப்படுகிறது. ஒரு 15-16 வயசு பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடோலசன் சொல்லும் இல்லையா, அந்த பசங்களுக்கு வேறு ஒரு எக்ஸ்ட்ராவான விஷயங்கள் குதூகலத்தை கொடுக்கிறது. குதூகலம் அது வீடியோக்களாக இருக்கலாம், நகைச்சுவையாக இருக்கலாம், மீம்ஸாக இருக்கலாம், ஏதாவது ஒன்று இருக்கலாம். சில சில வேறு மாதிரியான ஒரு ஆபாச வீடியோக்களாக இருக்கலாம், போஸ்ட்டுகள் இருக்கலாம், ஃபோட்டோஸ் இருக்கலாம், இல்லை யார்ட்டோ வீடியோ காலில் பேசுகிறதா இருக்கலாம். சம்திங் குதூகலம் அவர்களுடைய மனதை குதூகலப்படுத்துகிறது. அது சில நேரங்கள் ஆனால் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் பேசுகிறதோ ஃபேஸ்புக்லேயோ அது சம்திங் அவங்களுக்கு அது மாதிரியான ஒரு குதூகலத்தை ஏற்படுத்தலாம். ஒரு 40 வயசு, 50 வயசு, ஒரு 70 வயசு, 80 வயசு, அவங்க அவங்க வயசுக்கு தகுந்தவாறு ஏதோ ஒரு விஷயங்கள் குதூகலத்தை கொடுக்க செல்போனை நோக்கி ஈர்க்கப்படுகிறார்கள். ஒவ்வொருக்குள்ளேயும் ஒரு மனசு ஒன்று இருக்குங்க. ஈர்க்கப்படுகிற வரைக்கும் பிரச்சனை இல்லை, ரைட்டு. ஆனால் ஈர்க்கப்படுகிற விஷயங்கள்லாம் நமக்கும் கிடைத்தால் எப்படி இருக்கும் என்று ஆசைப்படுகிற பொழுது சில நேரங்கள் பிரச்சனையாக போகிறது. இப்போ ஒவ்வொரு மனசுக்குள்ளேயும் ஒரு ரகசிய ஆசைன்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? அந்த ஆசை கிடைக்கிற வாய்ப்புகள் எல்லாம் பயன்படுத்திக்கலாமாங்கிற எண்ண ஓட்டத்தை கூட இன்றைக்கு விதைக்கப்படுகிறதே இந்த செல்போன் என்கிற ஒரு போதையால். அதை கூட விடுங்க, என்னை பொறுத்த மட்டும் 25-30 வயசு இருக்கவங்களை பற்றி அப்புறம் பார்ப்போம். எனக்கான பயமே குழந்தைகள்.
1 வயது குழந்தைகளிலிருந்து 17 வயது குழந்தை வரைக்கும் பார்க்குறாங்களே, அதுதான் எனக்கு இப்போ பயமாக இருக்குது. ஏன்னா அவர்கள் இப்போ கிடைச்ச நேரமெல்லாம் இந்த செல்ஃபோனில் கொடுக்க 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 அங்கிருந்து வாழ்க்கையை கற்றுக்கொள்கிறார்கள். சக மனிதர்கிட்ட பேசி கற்றுக்கிறத தாண்டி முழுக்க முழுக்க செல்ஃபோனுக்குள்ள அது குதூகலத்தையும் அங்கே தான் கற்றுக்கிறாங்க, ஆசையும் அங்கே தான் கற்றுக்கிறாங்க, வன்முறையை அங்கே கற்றுக்கிறாங்க, கவர்ச்சியை அங்கே தான் கற்றுக்கிறாங்க, காமம், காதல், நட்பு எல்லாமே அது என்ன சொல்லுதோ, அங்கே என்ன பார்க்குறானோ, அங்கே என்ன உணர்றானோ, இப்படித்தான் இருக்கணுமோ என்கிற மாதிரி என் குழந்தைகள் மாறுபட்டு போய்விடுமோ என்கிற பயம் இருக்கிறது. என் அன்பு மக்களே, தயவுசெய்து 1 வயது குழந்தையிலிருந்து 17 வயது மாணவ பருவம் வரைக்கும் செல்போன் பயன்பாடுகளை குறைத்து கொள்வது நன்று. அது அந்த போதை இருக்கிறதே, அந்த குதூகலத்தை மாற்ற அந்தந்த குழந்தை தகுந்தவாறு வேற ஏதாவது ஒன்றில் அவனை தள்ளி விடுங்க. அல்லது பள்ளியில் படிக்கிற மாணவன்னா வேற ஏதாவது அவனுக்கு குதூகலம் கொடுக்கக்கூடிய டேலண்ட்ஸ் ஏதாவது இருந்தால் அதில் வெளியில் தள்ளி விடுங்க, மாற்றி விடுங்க. இல்லை என்றால் நிச்சயமாக சொல்கிறேன், இந்த தற்காலிக குதூகல இன்பம் என்பது நிரந்தரமான மனித வாழ்க்கையின் இயந்திரத்தனமாக மாறி சக மனிதனுக்கு நேசிக்கிறது குறைந்து போய்விடுமோ, சக மனிதனுடைய சமத்துவம் பார்க்கறது குறைஞ்சிருமோ, இறக்கம் குறைஞ்சிருமோங்கிற பயம் இருக்கிறது. பார்த்துக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.